தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டத்தில் எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும், எங்கெங்கெல்லாம் நமக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் தான் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். மறுபடியும் நமக்கு மழை தொடங்க போகுது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே உங்களுக்கு முன்னறிவிப்புகள் கொடுத்திருந்தோம். எங்கு எப்போது அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டு கொண்டே வருகிறது. அப்போ நமக்கு முதற்கட்டமாக மழை பொழிவுகள் வரக்கூடிய பிப்ரவரி ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி தொடங்க போது விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டத்தில் பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் இரண்டாம் தேதியும் பரவலாக மழை கிடைக்க போகிறது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இந்த தகவல் குறித்து ஏற்கனவே நம்ம பல நாட்களாக நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம், எங்கே நமக்கு மழை வரும், எங்கே பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் இப்போ நீங்கள் கேட்டீங்க, எந்தெந்த மாவட்டத்தில் மழை வர வாய்ப்புகள் இருக்குது. பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் இரண்டாம் தேதியும் சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையாக கண்டிப்பாக வரும். தென்காசி, தேனி மாவட்டங்கள், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள், ராமநாதபுரத்தில் சில இடங்களில் லேசான மழை, சில இடங்களில் மிதமான மழையாக பகுதியாக பதிவாகும். அதுக்கப்புறமா பனிப்பொழிவு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுடைய பட்டியல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். மீண்டுமாக ஒரு முறை நம்ம சொல்கிறோம். எங்கெல்லாம் நமக்கு கடுமையான பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த பகுதிகள் இந்த பகுதிகளில் ஒரு சில இடங்களில் நமக்கு பனிப்பொழிவு சற்று தீவிரமாகவே காணப்படும். இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் மட்டும்தான். அப்புறம் படிப்படியாக இந்த தீவிரமான குளிருடைய தாக்கம் எல்லாமே கொஞ்சம் சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் இந்த தீவிரமான குளிருடைய தாக்கம் எல்லாமே முடிவுக்கு வந்துடும். மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து வெப்பநிலை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா மற்ற மாவட்டங்கள், கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த பகுதிகள், இந்த சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் நிச்சயமா இருக்கும். இந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. அப்போ எங்கெல்லாம் நமக்கு மழை வரும்னா தென் மாவட்டத்தில் சில இடங்களில் நமக்கு மழை பதிவாகும். பனிப்பொழிவு மேற்கு தொடர்ச்சியும் உள் மாவட்டத்தில் மட்டுமே அந்த தீவிர பனிப்பொழிவு அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புல மிக தெளிவாக நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம்.
வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எந்தெந்த தேதிகள்ல மழை வரும் அப்படிங்கிறது மிக தெளிவா சொல்லியாச்சு. பிப்ரவரி ஒன்று மற்றும் இரண்டு தேதிகள்ல நமக்கு மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் மீண்டும் சற்று நாள் ஓய்வு கொடுத்த பிறகு இந்த தீவிரமான அந்த குளிருடைய தாக்கம் எல்லாம் நமக்கு ஓய்வு கொடுக்கும் பொழுது, அதாவது வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும் போது அந்த நேரங்கள்ல நமக்கு ஒரு மழை பொழிவு காத்து கொண்டிருக்கிறது. பிப்ரவரி இறுதியில நமக்கு ஒரு நிச்சயமாக ஒரு மழை பொழிவு கிடைக்கும். அதுக்கப்புறம் விட்டு விட்டு அவ்வப்போது மட்டுமே நமக்கு மழை பொழிவு கிடைக்கும். ஏன்னா வடகிழக்கு பருவமழையில நீங்க தினமும் கனமழை பார்த்திருப்பீங்க. ஏன்னா நமக்கு பருவமழை காலகட்டங்கள்ல தினமும் நமக்கு வந்து கனமழை கிடைக்கும். ஆனா இப்படிப்பட்ட நமக்கு பருவமழை முடிந்து விட்டது. அதனால இப்போ இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் நீங்க தினமும் நாள்தோறும் நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. சரி, அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வரலாறு காணாத மழை பொழிவுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பிப்ரவரி மாதத்துல அஹ், மிக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா, அதற்கு ஏதாவது நமக்கு நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்க முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு எந்த ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையோ அல்லது வரலாறு காணாத மழைக்கோ தற்போதைக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அப்படிப்பட்ட மழை வருமானால் நிச்சயமா உங்களுக்கு வந்து அறிவிப்புகள்ல வெளியாகும். தற்போது வரைக்கும் எந்த ஒரு வரலாறு காணாத மழைக்கும் அல்லது மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எங்கேயுமே நமக்கு கிடையாது. புயல்களும் தமிழ்நாட்டிற்கு தற்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல தொடர்ந்து கேட்குறீங்க, புயல் சின்னங்கள் பிப்ரவரியில தாக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. பிப்ரவரியில எந்த புயலும் கிடையாது. அவ்வப்போது மட்டும் அந்த லேசான சாரல் மழை, மிதமான மழை மட்டும் ஆங்காங்கே எதிர்பார்க்க முடியும் நண்பர்களே. மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தினந்தோறும் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை மறக்காம முழுமையா கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே இருபத்தி நாலு மணி நேரமும் வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு கொண்டே வருகிறது.